Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். இந்த பிரியாணி பவுடரில் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் யூஸ் பண்ணுற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசஸை யூஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. கறியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி, அரிசியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி பிரியாணி மசாலாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணியில் சில மசாலாவை முழுசாக போடும் பொழுது அது சாப்பிடும் பொழுது வாயில் தட்டுப்படும், அது சிலருக்கு பிடிக்காது. அதனால் நான் அந்த பவுடராகவே அரைச்சிருக்கேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை பற்றி பார்க்கலாம். ஆறு பெரிய பிரிஞ்சி இலை, பத்து அனாசி பூ, கொஞ்சம் கல்பாசி, அஞ்சு கருப்பு ஏலக்காய், மூணு டேபிள் ஸ்பூன் சாஜீரா, மூணு டேபிள் ஸ்பூன் சோம்பு, மூணு பீசஸ் ஜாவித்திரியை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஏலக்காய், மூணு டேபிள் ஸ்பூன் கிராம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், பத்து மராட்டி மொக்கு, ஏழு எட்டு காஞ்ச மிளகா, மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, மூணு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஆறு ஏழு துண்டு பெரிய பட்டை, ரெண்டு துண்டு ஜாதிக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சூடேறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பிரிஞ்சி இலையை வறுத்துக்கலாம். பிரியாணி செய்யும் பொழுது இதே பொருளெல்லாம் திரும்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, இந்த பொடியை தூவி விட்டாலே போதும். இப்போது பட்டை, கல்பாசி, ஸ்டார் அனீஸ், கருப்பு ஏலக்காய் இதை போட்டு வறுத்துக்கலாம். ஸ்பைசஸ் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சு வருங்க. அது வறுக்கும் பொழுதே அதோடைய வாசனை வரும், அப்போ எடுத்துருங்க. கருப்பு ஏலக்காய், சாஜீராலாம் கிடைக்கலன்னா பரவாயில்ல, இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் வறுத்து பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது மல்லி, மிளகாய், ஏலக்காய், மிளகு, மராட்டி மொட்டு, ஜாவித்திரி இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். சாஜீரா, கிராம்பு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்துக்கலாம். கருக விடாமல் வறுத்துக்கோங்க. அரைக்கும் போது இந்த ஜாதிக்காய் பொடியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்து ரெடியாக இருக்குது. ஆறுன உடனே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. நல்லா கம கம வாசனையோடு இருக்குது.
வாசனையே நல்லா தூக்கலாக இருக்குது. டொமேட்டோ ரைஸ்க்கும் இதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெஜ்ஜு பிரியாணி, குஸ்கா இதெல்லாம் செய்யும் பொழுது இந்த பொடியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜு செய்யும் பொழுது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆறுன உடனே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை கூடவோ குறைச்சோ போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வாசனையோட Briyani Masala Powder ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.